உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வர ஆதித்ய சோமாஜா மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியச் ராகவே கேதவே நமோ நமஹா உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ராகு கேது பெயர் வாழ்க்கையில் உங்கள் ஜாத ஒருவருடைய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு என்ன தசா புத்திகள் நடந்தாலும் அல்லது உங்கள் ஜாதகம் எவ்வளோ ஒரு அவயோகமாக இருந்தாலும் இல்லை ஒரு நல்ல யோகமான ஜாதகமாக இருந்தாலும் நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒருவருடைய வாழ்க்கையை பொழுதில் பை செகண்டில் மாற்றக்கூடிய வல்லமை ஒரு பிளானட்ஸுக்கு இருக்குனாக்கா அவை இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுன்னு சொல்லலாம் மற்ற எல்லா கிரகத்தையும் நம்ம தீர்மானிக்க முடியும் சனி பத்தில் இருக்காரு சனி நாளில் இருக்காரு இதை தான் செய்வார் கர்மத்தை தான் செய்வார் ஆயுள் பாவத்தை தான் கெடுப்பார் அல்லது செவ்வாய் இருக்கார் விபத்தை தான் கொடுப்பாரு சண்டை சச்சரவை தான் கொடுப்பாரு தங்கச்சிக்கு பணம் கொடுத்து ஏமாறுவார் தெளிவாக சொல்லலாம் ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க அவர் என்ன வேலை செய்ய போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான் அப்போது கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம் பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபஸ்ட்டு கேது தான் ரொம்ப பவர் அதிகம் ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார் தரத்தரம் இருந்து மேலே விட்டுடுவார் அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார் அதில் பதாளத்தை வந்து உழுந்துடணும் நம்ம நிறைய நண்பர்களை பார்க்குறோம் நிறைய நபர்களை பார்க்குறோம் நிறைய நண்பர்களை பார்க்கிறோம் சாதாரணமாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும் சினிமா துறையில் சொல்லலாம் சாதாரணமாக ஒதுப்பாரு கடக்கடை கடன் வளர்ந்து ஒதுப்பார் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார் தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார் அப்புறம் அவருக்கு மார்க்கெட்டே போய்டும் இதை போல் அவர் அப்புறம் கடைசியில் வருமானம் கால கஷ்டங்கள் அப்புறம் வந்து கடன் பிரச்சனைகள் குடும்ப பிரிவுகள் இதெல்லாம் இந்த சினிமா துறையில் நம்ம நிறைய பார்க்குறோம் இருக்கோம் ஒற்றுமையாக இருந்த குடும்பங்களில் கூட இந்த கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னாலே என்னாலே குடும்ப பிரிவுகள் விரிசல்கள் ஏற்படுது காலங்காலமாக அவங்க ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்துருந்திருப்பாங்க ஆனால் இப்போது சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு கேது உள்ள என்றாகக்கூடிய கூடிய சமயம் அது குடும்பத்தில் ஒரு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம் அப்போ அதே போல் சினிமா துறையாகட்டும் அரசியல் துறையாகட்டும் ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்யாசிகள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும் அல்லது குடும்ப உறவுகளாகட்டும் ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழிலதிபர்களாகட்டும் அல்லது விவசாய பெருமக்களாகட்டும் சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும் குடும்ப வாழ்க்கையாகட்டும் இந்த ராகுகேது நினைப்பார்களே ஆனால் நான் ஒன்றும் இல்லை சாமி சாதாரணமாக ஒரு ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன் அந்த பதினஞ்சாயிரூபா வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை வல்லமை சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு ஆமாம் சாமி ராகு கேது நினச்சதுன்னா இமீடியட்டாக அவங்கள முதலாளி ஆக்கிடும் அரசியெல்லாம் சாதாரணமாக கூட நின்று இருப்பாங்க அவங்க படிப்படியாக முன்னுக்கு வந்து யார் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அவங்கள கிராஸ் பண்ணி டாப்பில் போயிடுவாங்க இதெல்லாம் நடந்த உண்மை அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி அடைகிறார்கள் அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஏன்னா மார்ச் சனி சனிப்பயிற்சி மே பதினொன்று குரு பயிற்சி ஆனால் இந்த குரு பயிற்சி சனிப்பயிற்சியை காட்டிலும் ஒரு உயர்ந்த ஒரு பயிற்சி அல்லது உடனடியாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணம்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அவங்க தான் டாக்டர் அவங்க தான் சாமி மருத்துவர் ராகு இல்லாம நீங்க டாக்டர் ஆக முடியாது நல்லா புரிஞ்சுக்கணும் டாக்டர் இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது சாரி ராகு இல்லாம ஆப்ரேஷன் கிடையாது செட்டஸ்கோப் பிடிக்க முடியாது புரியுதா அப்போ நாளை காலையிலேயே என் தலையெழுத்து மாறினோம்னா இந்த ராகு நினைச்சாருனா மாறிடும் நினைச்சா மாறாதா சாமின்னா மாறும் அவங்க என்னைக்கு நினைக்கிறாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது ஆனால் இந்த ராகு அப்படி கிடையாது நினச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன் சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன் அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன் அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன் தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன் தொழில் அதிபர்கள் சொல்லியிருக்கிறேன் அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் எத்தனையோ நண்பர்கள் நமக்கு உயர்ந்த பதவியில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அன்பு நபர்கள் ஏன் ப்ரைவேட் ஜாப்பில் அடுத்த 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 ப்ரொமோஷன்ஸ் வாங்கி ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள் இப்படி எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பயிற்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார் உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த கேது பயிற்சி ரொம்ப அவசியமான ஒன்றாக அமைகிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் ராகு ஒரு நல்ல ஜாதக அமைப்பு எப்படின்னு கேட்டிங்கனாக்கா திரிகோணத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது அமைப்பு இருக்குமே ஆனால் அந்த ஜாதகம் மிக உயர்ந்த ஜாதகமாக அதிர்ஷ்டமான ஜாதகமாக கணிக்கப்படும் நீங்கள் வேணால் பாருங்க வெளிநாடுகளுக்கு அதிகமாக வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் அல்லது உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு ப்ரைவேட் ஜாப் ஆனால் கூட ஒரு சிஇஓ ரேங்கில் இருக்காங்க ஒரு சேர்மேன் ரேங்கில் இருக்காங்க அல்லது கவர்மெண்ட் ஜாப்பில் ஒரு நல்ல ஒரு எஸ்டிஓ அல்லது ஒரு ஏஏஇன்னு அதுக்கு மேலே ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்க செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் இதெல்லாமே ராகு திரிகோணத்தில் இருப்பாங்க ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிற இடத்துல அந்த ராகு கேதுக்கள் இருப்பாங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க ஒருத்தரை கையிலே பிடிக்கும்ல அப்பாயிண்ட்மெண்ட்டு வாங்கினா கூட அவங்கள பார்க்க முடியல அந்தளவுக்கு ஒரு பிஸியாக இருக்காங்க நல்ல பணங்காசு உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க இதெல்லாம் திரிகோணத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் அப்போ மிதுன ராசி என்பர்களே கடந்த காலங்களில் பத்தாம் இடத்தில் இருந்து வந்த ராகு பத்தில் இருந்து வந்த ராகு உங்களுக்கு நல்லது தான் செஞ்சிருப்பார் தொழில் அமைப்புகளில் நிறைய இடங்கள்ல நிறைய சான்ஸ் வாங்கி கொடுத்துருப்பார் ஒரு பெரிய ஆர்டர்ஸ் கிடைச்சிருக்கும் அல்லது ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு ஏற்பட்டு யார் ஒருத்தர் மூலமாவது உங்களுக்கு அந்த நெட்ஒர்க் கிடச்சி அவங்க மூலிமா ஒரு பிஸ்னஸ் சான்ஸ் கிடைச்சிருக்கும் வியாபார வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து இருப்பார் பத்துல ஆக இருந்தப்போ ஏதோ உங்களுக்கு இன்னும் டேமேஜ் பண்ணியிருக்க மாட்டார் என்னை பொறுத்த வரையில் கடந்த காலங்களில் கடந்த இரண்டு வருஷத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நடந்தது உங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் வந்ததுன்னா அதுக்கு காரணம் ராகு நான் அடித்து சொல்லுவேன் சார் கடந்த பத்தாம் இடத்துல ராகு இருந்தப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து கூட உங்களுக்கு அந்த ராகு நன்மையைத்தான் செய்தார் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தார் அதை வந்து அதை ஒரு வாய்ப்போடு நிற்காமல் நான் எனக்கு இன்னொன்று வேணும் எனக்கு இன்னொன்று வேணும்னு நீங்கள் டெவலப் பண்ணால் போய் சிக்கலில் மாட்டியிருப்பீங்க ஆனால் மிதுன ராசி என்பர்களே உங்களை காப்பாற்றியது ராகு இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வருகிறார் இன்னும் கூட நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறுகிறீர்கள் மிதுன ராசி அன்பர்களே சார் சாதாரண படிக்கவே இல்லைங்க என் பையன் சொன்னா கூட அந்த பையன் இனிமே பாருங்க அடுத்த ரெண்டு வருஷம் அவனுக்கு கையிலே பிடிக்க முடியாது விளையாட்டு துறையில உங்க பசங்க ஜெயிச்சுட்டு வருவாங்க அது கிரிக்கெட்டாக இருக்கலாம் செஸ் சாம்பியனாக இருக்கலாம் நம்ம அதெல்லாம் போன வருஷம் நம்ம பார்த்தோம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் செஸ் சாம்பியனில் இந்தியாவுக்கு ஒரு பெருமையை தேடி கொடுத்தார்கள் பிரக்யானந்தா முகேஷ் அப்போ அன்பு குழந்தைகள் அன்பு செல்வங்கள் எல்லாம் தேசிய அளவில் இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்முடைய இந்தியாவுக்கு ஒரு நல்ல நேமை சம்பாரிச்சு கொடுத்தாங்க ஒரு நேம் சம்பாரிச்சு கொடுத்தாங்க இதெல்லாம் ராகுவால் வந்து விளையாட்டுத் துறையில சிறந்து விளங்கணுமா ராகு முக்கியம் அப்புறம்தான் புதன்லாம் அப்புறம் தான் சுக்கரன்லாம் அதை போல மிதுன ராசி அன்பர்களே இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம் ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு ஓங்கி உயர்ந்த ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு உயர்ந்த சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு அமர வைப்பார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் சார் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சேரில் கொண்டு போய் உங்களை உட்கார வைப்பார் நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் கொண்டு போய் நல்ல சேரில் முதன்மையான ஸ்தானத்தில் கொண்டு போய் இந்த ராகு உங்களை உட்கார வைப்பார் மிதுன ராசி அன்பர்களே நீங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்தில் இருந்தாலும் கல்யாணம் ஆயுடுத்து சாமி குழந்த பிறக்கல கல்யாணம் ஆயுடுத்து சாமி சிறப்பாக இல்லை எல்லா சாமி கல்யாணமே ஆகலை திருமணமே இன்னும் நடக்கலை இருபத்தெட்டு வயசாகுது முப்பது வயசாகுது நாற்பது வயசாகுது நாற்பது வயசில் பெண்கள் பெண்கள் இன்னும் நாற்பது வயசாகி கூட கல்யாணம் பண்ணிக்காதவங்களாக இருக்காங்க ஃபார்ட்டி ஃபார்ட்டி ப்ளஸ் இன்னும் திருமணமே செஞ்சுக்காமல் இருக்காங்க செகண்ட் மேரேஜுக்காக காத்திருக்கிறாங்க எத்தனையோ அன்பு குழந்தைகள் இருக்காங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம் திருமணம் ஆனவர்களாக இருக்கலாம் அப்ப மிதுன ராசி அன்பர்களே ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு யோகமான ராகு நல்ல யோகத்தை ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ராகு இன்னும் சொல்லப்போனால் போனா உங்களுக்கு வெளியில சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள் இருக்குமே ரகசியங்கள் இருக்குமே ஆனால் நான் இது வெளியில சொல்ல முடியாது சாமி நான் உங்க ஜாதகத்தை பார்த்தா நானே சொல்லிடுவேன் ரகசியங்கள் இருக்குமே ஆனால் சாமி நான் உங்கள்கிட்ட மனசார சொல்றேன் நீங்க அன்றைக்கி சொல்லியிருந்தீங்க ரகசியம் இருக்குன்னு இதுதான் சாமி ரகசியம் இது எனக்கு வேணும் அந்த ரகசியங்கள் எல்லாம் கூட ஜெயிக்கக்கூடிய காலம் மிதுனராசி அன்பர்களே இன்னும் ஒரு சிங்கிள் லைனில் நான் சொல்கிறேன்னு இந்த ராகு கேது பயிற்சியால் டாப்பஸ்ட்டு லெவலில் ஃபஸ்ட்டு ரேங்க் டாப் லெவலில் நல்ல பலன்கள் யாருக்கு கிடைக்க போகுதுன்னா தான் நல்ல பலன் கிடைக்க போகுது அப்போ மிதனராசி என்பர்களே ஒன்பதில் வரக்கூடிய ராகு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சார் மூணில் இருக்கக்கூடிய கேது சூரியனுடைய வீட்டில் அமைகிறார் அரசியலில் துறையில் கவர்மெண்ட் ஜாப்ல டெண்டர் பிசினஸ்ல அதாவது அரசு பதவிகளிலே உயர்ந்த இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லுவார் புதிய பதவிகள் கிடைக்கும் இன்னும் சொல்லப்போனால் பல ஆயிரம் கோடிகள் இந்த ராகுவும் கேதுவும் தான் பெரிய பணத்தை நீங்க கையாள முடியும் ஒருத்தர் வந்து நூறு கோடி ஐநூறு கோடி அஞ்சாயிரம் கோடி அஞ்சு லட்சம் கோடிலாம் சொல்கிறோம்ல சொல்றோம்ல அந்த கோடின்னு சொல்லிட்டாலே இந்த ராகு கேது கண்டிப்பா அங்க கனெக்ட் ஆவாங்கன்னு அர்த்தம் அப்படி பார்க்கின்ற பொழுது மிதுன ராசி என்பர்களே பலவிதமான அதிர்ஷ்டமான காலமாக இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அமைகிறது அப்போது உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்குது நான் இந்த மாதிரி இந்த தொழில் செய்கிற சாமி அல்லது நான் ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறேன் நான் இங்கே வந்து ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணுறேன் அல்லது நான் சாதாரண நிலையில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மாதம் எனக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா சம்பளம் ஒரு எழுபதாயிரரூபா சம்பளம் ஒரு எண்பதாயிரரூபா சம்பளம் இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஓன் பிசினஸ் ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டாக்டராக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் அரசியல் துறை சினிமா துறை ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் தொழில் செய்ய கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட செய்யக்கூடியவங்க விவசாய பெருமக்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஆன்மீக பெரியவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் மில்லு வச்சு நடத்தக்கூடியவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே நிச்சயம் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமாக அமைகிறது இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்குமா என்பதை உங்களுடைய பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்